ஒரே கருவறையில் வசித்த இணைபிரியா பந்தங்கள். அன்னைக்கு அடுத்த தாயாய் தம்பியை தாங்கும் விழுது அக்கா. தந்தைக்கு அடுத்த ஆளுமையாய் அக்காவை காக்கும் காவலன் தம்பி. அடிதடி சண்டையும் முடியாத பஞ்சாயத்தும் எப்போதும் இருந்தாலும் பாசத்துக்கு மட்டும் குறைவும் இருக்காது, மகிழ்வும் குறையாது. கூட்டு களவாணிகளாய் திட்டம் போடுவார்கள். ஒருவர் மேல் ஒருவர் குற்றம் சுமத்தி கொண்டாலும் சுற்றம் கூடும் வேளையில் உடையாத கூட்டணி ஆவார்கள். அக்காவின் நடத்தைக்கு தம்பி கடிவாளம் போடுவான். தம்பியின் நட்புக்கு விசாரணை அக்கா வைப்பாள். அனுதினமும் தொலைக்காட்சி சண்டைக்கு இருவரும் பிரசித்தம். அழுகையும் கோபமும் அப்போதே மறைந்து போகும் நிசப்தம். இதுவே அக்கா தம்பி உறவின் பாச நிதர்சனம். அம்மாவுக்கு செல்லமாய் தம்பி ஆவான். அப்பாவின் தேவதையாய் அக்கா ஆவாள். செல்லச் சண்டைகளில் விடியும் பொழுதுகள், தலையணை போட்டியில் முடியும் இரவுகள். உயிரோடு கலந்திருக்கும் மூச்சைப் போல உணர்வோடு இணைந்திருக்கும் உடன் பிறந்த அக்கா சட்டென்று ஒரு நாள் பிரிந்து போய்விடுவாள். பெண்ணின் சோகம் மட்டுமே நமக்கு பெரும்பாலும் பிரதானம். அக்காவை பிரிந்த தம்பியின் ஏக்கம் மௌன அழுகையில் வெளிப்படுத்த முடியாத பிரிவின் தாக்கம். கைக்குள்ளேயே இருந்த பட்டாம்பூச்சி ஒன்று பறந்து போன பின்பு தட்டு தடுமாறித் திரியும் தம்பிகளும், பிறந்தகம் பிரிந்து தன்னோடு திரிந்த தம்பியின் பாசத்தை எண்ணி பரிதவிக்கும் அக்காக்களும் இந்த உலகில் ஏராளம். அந்த அக்காவுக்கும் தம்பிக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம்.